இப்போ வந்துட்டு 40 சைஸ் பிளவுஸ் வந்துட்டு கட் பண்ணலாம். வாங்க அதை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு 1 மீட்டர் அளவுக்கு வந்து துணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். சாதா ப்ளவுஸு. இந்த கரை பகுதி இருக்குதுல்ல, இந்த கரை பகுதிட்டு வந்துட்டு நாலாக வந்து மடித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நாலாக வந்து மடிச்சுக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு நம்ம வந்துட்டு கை வந்து மடித்து எம்மிங் பண்ணுவோம்ல, அதுக்காக இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கையோட நீளம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு 7.5 இன்ச்சு ரெடி அளவு, ஒரு 1/2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். 8 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த 8 இன்ச்சுக்கு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அந்த 8 இன்ச்சுலேருந்து 3 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஆம்கோல் சுற்றளவு உங்கள் ப்ளவுஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஆம்கோல் சுற்றளவு வந்துட்டு 8.75 வைக்கிறேன். கை சுற்றளவு வந்துட்டு 6. உங்கள் அளவு ப்ளவுஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்கேல் அளவுக்கே நான் வந்துட்டு தையலுக்கும் வந்துட்டு விடுறேன். இப்போ இந்த கை ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம குடஞ்சி வரைவோம்ல, ஒரு 1/2 இன்ச்சு கிட்ட குடஞ்சி வரைஞ்சிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு கையை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு நம்ம வந்துட்டு குடஞ்சி வரைஞ்சோம்ல, இப்போ அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாச் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ இந்த துணி வந்துட்டு இப்படி ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. இது வந்துட்டு சாதா ப்ளவுஸுன்றதால நம்ம வந்து மடித்து தைப்போம்ல, கீழே இடுப்பு பக்கமாக 2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்துட்டு 14, ஹாஃப் இன்ச்சு வந்துட்டு தையலுக்கு 14.5 எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த லைன் போட்டதில் அப்படியே வந்துட்டு ரெண்டாக வந்து மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. இப்போ கழுத்துக்கு வந்துட்டு 2.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்துட்டு 3 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் வந்துட்டு 6. இப்போ இது வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸோட நான் வந்துட்டு முன்கழுத்து உயரம் தான் வந்துட்டு வரைகிறேன். 7.5 இன்ச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு அது வந்துட்டு முன்கழுத்து உயரம் வந்துட்டு உங்களோட விருப்பம் தான். நான் வந்துட்டு 7.5 வச்சுருக்கேன். இப்போ இது வந்துட்டு ரவுண்ட் நெக்காக வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கிறேன். இப்போ வந்துட்டு ஆம்கோல் வரைகிறதுக்கு 1.25 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்பு சுற்றளவு வந்துட்டு ப்ளவுஸோட அளவு வந்துட்டு 40. அதில் வந்துட்டு 4 வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. 10 வருது. நான் ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் லூஸ் கேட்டதால ஹாஃப் இன்ச்சு வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். 10.5 இன்ச்சு வச்சுக்கிறேன். இப்போ இது வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்கேல் அளவுக்கு நான் தையலுக்கு அப்படியே விடுறேன். இப்போ இந்த ஆம்கோல் ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ குடஞ்சி வரைவோம்ல, அதையும் வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு கிட்ட குடஞ்சி வரைஞ்சி விட்டுக்கலாம். இங்கே வந்துட்டு நம்ம ஷோல்டர் வந்து பிடிப்போம்ல, அந்த ஷோல்டருக்கு மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பட்டியோட உயரம் வந்துட்டு எடுத்துக்கலாம். 13.5. அந்த 13.5க்கு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ உக் சைடு வந்துட்டு 1.5 இன்ச்சையும் சைடில் வந்துட்டு 1.5 இன்ச்சு அளவுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இது வந்து கட் பண்ணக்குள்ளே வந்துட்டு கவனமாக கட் பண்ணுங்க. கீழே இருக்கிற துணியை வந்துட்டு சேர்த்து கட் பண்ணக்கூடாது. இந்த மேலே இருக்கிற பீஸை மட்டும் கவனமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு துணி அதில் எவ்வளோ இருக்கோ அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா துணி இருந்தால் உள்ளே வந்துட்டு நம்மளுக்கு யூஸ் ரொம்பவே கொஞ்சம் யூஸ் ஆகும். டைட்டானவொடனே நம்ம வந்துட்டு பிரித்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஷோல்டர்கிட்டையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மேலே இருக்கிற பீஸை அப்படியே வந்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த ஆம்கோல்ட்டு வந்துட்டு குறைஞ்சி வரைஞ்சோம்ல, அதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முன்பக்கம் கழுத்தையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கழுத்தோட உயரம் வந்துட்டு உங்களோட விருப்பம் தான். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ விருப்பப்படுறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், முன்பக்கம் வந்துட்டு கட் பண்ணியாச்சு. பின்பக்கம் கழுத்து வந்துட்டு உங்களுக்கு டிசைன் வேணாலும் நீங்கள் டிசைன் வச்சுக்கலாம், இல்லை அதுவும் வந்துட்டு உங்களோட விருப்பம் தான். கீழே வந்து இறக்குறது, பின்பக்கம் கழுத்து வந்து இறக்கி வைக்கிறது அது வந்து உங்களோட விருப்பம் தான். நான் வந்துட்டு 10 இன்ச்சு வைக்கிறேன். 2.5 இன்ச்சு நம்ம வந்து கழுத்துக்கு மார்க் பண்ணோம்ல, அந்த 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து போட்டுக்கலாம். அந்த 2.5 இன்ச்சில் ஒரு 1/2 இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கிறேன். இந்த 1/2 இன்ச்சு எதுக்காகனா கொஞ்சம் கழுத்து வந்து பின்பக்கம் வந்துட்டு கொஞ்சம் ப்ராடாக தெரியறதுக்காக. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு வரைஞ்சி வந்து கட் பண்ணோம்னா பின்பக்கம் கழுத்து வந்து கொஞ்சம் நல்லா ப்ராடாக தெரியும். இப்போ இதையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பின்பக்கமும் கட் பண்ணி எடுத்தாச்சு. முன்பக்கத்துக்கும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்லீவும் வந்துட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு இந்த பட்டி பீஸ் வந்துட்டு இங்கே இருக்குது, நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம்ல, அதே வந்துட்டு ரெண்டாக அப்படி மடிச்சுட்டு 4.5 இன்ச்சு அளவுக்கு வச்சுருக்கேன். நம்ம வந்துட்டு எவ்வளோக்கு நம்ம 1 இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்துட்டு கீழே வந்துட்டு பிடிச்சி தைச்சோம்னா அந்த பட்டி நம்ம வந்து தைக்கக்குள்ள நல்லா ஸ்லிப்பாக வந்துட்டு உக்காரும்.
அவ்வளோதான், ரெண்டு பட்டியும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ டாட் வந்துட்டு எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஷோல்டர்கிட்ட இருக்கல்ல, இது மாதிரி ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த சென்டரில் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக வந்து உட்காரும். இந்த சைடு 1 இன்ச்சையும் இந்த பக்கம் 1 இன்ச்சையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஹைட்டு வந்துட்டு நான் வந்துட்டு 3 இன்ச்சு வைக்கிறேன். இந்த ஹைட்டு வந்துட்டு அளவு பொறுத்து வரும். அதே மாதிரி அந்த உப்பக்கம் இருக்குதுல்ல, அதை வந்து ரெண்டாம் இப்படி வந்து மடிச்சுக்கோங்க. இப்படி சரி சமானமாக இப்படி வந்துட்டு மடிச்சுட்டு இந்த இடத்துல வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து 2.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். கேப் வந்துட்டு 2 இன்ச்சு அளவுக்கு விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக வந்து உக்காரும். நம்ம இந்த ரெண்டு டாட்டையும் வந்து பிடிச்சினாலே நம்மளுக்கு வந்துட்டு இந்த மூணாவது டாட் வந்துட்டு அழகாக வந்து நம்மளுக்கு வந்து மடிச்சு கொடுக்கும். இது வந்துட்டு ஸ்லீவு. இருக்கிற பீஸில் வந்துட்டு உப்பட்டி வி பட்டி நம்ம கிராஸ் பீஸுக்கெலாம் நம்ம எடுப்போம்ல, அதுக்கெலாம் இருக்கிற துணி வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். சவுண்டு இல்லாமல் இருந்துச்சு, அதுக்குள்ளே வந்துருச்சு சவுண்டு.